GST சீர்திருத்தத்தின்படி மக்களுக்கு கிடைக்கும் மருத்துவ மற்றும் சுகாதார நன்மைகள். பிரதமர் நரேந்திர மோடி ஆரோக்கியமான இந்தியா பற்றி முன்னர் பேசினார். அது மருத்துவமனைகள் அல்லது மருந்துகளை பற்றியது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் கண்ணியம், பாதுகாப்பு இவற்றை காப்பதுடன் எந்த குடும்பமும் நோயால் ஏற்படும் செலவு சுமையால் சரிந்துவிடக் கூடாது என்ற கொள்கையின் அடிப்படையில் அவர் கூறிய உறுதிமொழியாகும். அந்த உறுதிமொழி இப்போது அவரது அரசு மேற்கொண்ட GST வரி சீர்திருத்தத்தின் மூலம் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யோகா பாய்களிலிருந்து மருத்துவமனை படுக்கைகள் வரை இந்த உறுதிப்பாடு தொடர்கிறது. இது சர்வதேச யோகா தினத்துடன் தொடங்கியது. அங்கு உலகம் இந்தியாவுடன் இணைந்து சிகிச்சையை விட நோய் தடுப்பை கொண்டாடியது. பின்னர் உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் வந்தது. இது 12 கோடி குடும்பங்களுக்கு பணம் இல்லையே என்ற ஒரு காரணத்திற்காக நோய் அவர்களை அழிக்காது என்ற நம்பிக்கையை அளித்தது. பலருக்கு இந்த காப்பீட்டு அட்டை அறுவை சிகிச்சை செய்வதால் ஏற்படும் அதிகப்படியான செலவுகளால் வீட்டை விற்கும் நிலை ஏற்படாமல் செய்ததுடன் அவர்கள் நோயிலிருந்து குணமடைந்த பிறகு நலமுடன் வீட்டிற்கு திரும்பும் நிலையை ஏற்படுத்தியது. இதன் மூலம் குடும்பங்கள் அழியாமல் காப்பாற்றப்பட்டதுடன் அவர்களின் வாழ்க்கை பற்றிய கனவுகள் நனவாக வழிவகுத்தது. மேலும் திட்டமிட்டபடி குழந்தைகளின் கல்வி சிரமம் இல்லாமல் பாதுகாக்கப்பட வழிகோலியது. செங்கோட்டையிலிருந்து பிரதமர் தேச மக்களின் உடல் பருமனை குறைக்கவும் ஆரோக்கியமான நிறைவான வாழ்க்கையை வாழவும் வலியுறுத்தினார். இன்று உடல்நலம் மற்றும் ஆயுள் காப்பீட்டில் வரியில்லா GSTயுடன் பாதுகாப்பு வட்டம் முன்பை விட விரிவடைந்துள்ளது. சுமையில்லாத ஒரு சுகாதார காப்பீடு. ஒரு நடுத்தர வர்க்க தந்தை தனது குடும்பத்தின் சுகாதார காப்பீட்டிற்கு 30,000 ரூபாய் சென்ற ஆண்டு செலுத்திய போது அவர் ரூபாய் 5,400 வரியாக செலுத்தினார். அந்த வரிப்பணம் அவர் தனது குழந்தையின் பள்ளி கட்டணம் அல்லது பெற்றோரின் மருந்துகளுக்கு செலவழித்திருக்கக்கூடிய பணத்துக்கு சமமானது ஆகும். இந்த ஆண்டு முதல் இந்த GST சுமை நீங்கிவிட்டது. சுகாதார மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்காக இனி ஒரு பைசா கூட GST செலுத்த வேண்டியது இல்லை. அதிகளவில் மலிவான பிரீமியங்கள் காரணமாக குடும்பங்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள இனி அதிக கஷ்டங்கள் இருக்காது. கிராமப்புற மற்றும் நடுத்தர வர்க்க குடும்பங்கள் பெரும்பாலும் காப்பீடு எடுக்க தயங்குகின்றன. இனிமேல் நம்பிக்கையுடன் செயல்படலாம். சுகாதார செலவுகள் அதிகரித்து வரும் நேரத்தில் இது வீட்டு பட்ஜெட்டுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். லாப நோக்கமற்ற இந்த சுகாதார பாதுகாப்பின் பலன்கள் மக்களுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை சட்டங்கள் இப்போது உறுதி செய்கின்றன. இனி அதை நிறுவனங்கள் எடுத்துச் செல்ல முடியாது. மருந்துகள் மற்றும் பரிசோதனைகள் இனி சுலபமாக இருக்கும். 33 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இப்போது வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன. நோயறிதல் கருவிகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் 12% GSTயிலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளன. ஒரு சிறிய நகரத்தில் புற்றுநோயாளிக்கும் பிரசவத்திற்கு முன்பு கர்ப்பிணி தாய்க்கும் பரிசோதனைகள் அவசியம் தேவைப்படும். இதய நோய்களால் பாதிக்கப்படும் முதியவர்களுக்கும் இது அவசியம் தேவைப்படும். அப்போது இந்த வரி குறைப்பு மிகவும் அவசியமாகிறது.
சுகாதாரம் அதிக செலவுகளின்றி மலிவாக மாற்றப்படும் அதே வேளையில் நாட்டின் சுகாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கப்படுகிறது. இதன் மூலம் தீங்கு விளைக்கும் சிகரெட், மது, குளிர்பானங்கள் மற்றும் பான் மசாலா ஆகியவை மீது 40% வரை GST விதிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஒரு மனிதனின் நுரையீரலை கெட்டுப்போக செய்வதுடன் நமது தெருக்களை இரத்த சிவப்பு கறைகளாக்கும் குட்கா போன்ற பொருட்களால் மருத்துவ சிகிச்சைக்கு இப்போது நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவாகிறது. இனிமேல் இந்தியா இனி நோய்க்கு மானியம் வழங்காது, அது சுகாதாரத்திற்கு மட்டுமே மானியம் வழங்கும். இது ஒரு வரி சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு பிணைக்கப்பட்ட பாதுகாப்பு வலையமைப்பு. மலிவு விலையில் மருந்துகளை வழங்கும் ஜன் ஔஷதி மையங்கள், கோடிக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு ரூபாய் 5 லட்சம் சுகாதார காப்பீட்டை வழங்கும் ஆயுஷ்மான் பாரத், வீட்டு வசதி, முத்ரா கடன்கள் மற்றும் உஜ்வாலா யோஜனா ஆகியவை மக்களை ஆரோக்கியமான வாழ்க்கை நிலைமைகளுக்கு உயர்த்துகின்றன. இப்போது GST சீர்திருத்தங்கள் காப்பீடு மற்றும் மருந்துகளை அனைவருக்கும் மிகவும் மலிவு விலையில் ஆக்குகின்றன. ஒவ்வொரு பாலிசியும் மற்றொன்றை தொடுகிறது. அன்றாட வாழ்க்கை நமக்கு சுலபமாகிறது, சுகமாகிறது. ஆரோக்கியம் என்பது செல்வம், தேசம் என்பது குடும்பமாகும். பல தசாப்தங்களாக நோய் இந்திய குடும்பங்களை வறுமையில் தள்ளியது. ஒரு நோய்க்காக மருத்துவமனையில் சேர்ந்து உயிர்காக்க பலர் நிலத்தை விற்றுள்ளனர். இதனால் குழந்தைகள் படிக்க முடியாமல் பள்ளியிலிருந்து வெளியேறியும் உள்ளனர். அதிக வட்டிக்கு கடன் வாங்கி பலர் அல்லாடியும் உள்ளனர். ஆனால் இன்று மோடி அரசாங்கத்தின் இதுபோன்ற சூழல்கள் தலைகீழாக மாறி வருகின்றன. சுகாதார சேமிப்பு என்பது குடும்பங்களை ஒன்றிணைப்பது, அடையக்கூடிய மருத்துவம் என்பது கண்ணியத்துடன் கூடியது, சுமையில்லாத காப்பீடு என்பது எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. GST சீர்திருத்தம் என்பது வரி விகிதங்களை பற்றியது மட்டுமல்ல, இது ஒவ்வொரு இந்தியருக்கும் வாழ்க்கை பாதுகாப்பு பற்றி சொல்வது பற்றியது. நீங்கள் முக்கியம், உங்கள் உடல்நலம் முக்கியம், உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் முக்கியம். ஆரோக்கியத்திற்கு கிடைத்த வெற்றி, கண்ணியத்திற்கு கிடைத்த வெற்றி, இந்தியாவிற்கு கிடைத்த வெற்றியாகும்.